நவகிரகங்களில் முக்கிய கிரகமாகவும் ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் சனி கிரகம். கர்மகாரகன் என அழைக்கப்படும் சனி நீதி தேவனாக செயல்படுகிறார். சனி பகவானின் அமைப்பு சிலருக்கு சில கெடுதல்களை தந்தாலும் சில நேரங்களில் வியக்கவை. கோச்சார சனி பகவான் பலன். சனி பகவான் கோச்சாரத்தில் தன்னுடைய ராசிக்கு ஜென்ம ராசி பன்னிரண்டு ஒன்று இரண்டு ஆகிய இடங்களில் சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் ஏழரை சனி காலமாகும். கோச்சாரத்தில் சனி அஷ்டாஸ்தானம் எனும் எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது அஷ்டம சனி என்று கூறுவர். கோச்சார சனி பகவான் பலன். சனி பகவான் கோச்சாரத்தில் தன்னுடைய ராசிக்கு ஜென்ம ராசி பன்னிரண்டு ஒன்று இரண்டு ஆகிய இடங்களில் சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் ஏழரை சனி காலமாகும். கோச்சாரத்தில் சனி அஷ்டாஸ்தானம் எனும் எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது அஷ்டம சனி என்று கூறுவர். கோச்சார சனி பகவான் பலன். சனி பகவான் கோச்சாரத்தில் தன்னுடைய ராசிக்கு ஜென்ம ராசி பன்னிரண்டு ஒன்று இரண்டு ஆகிய இடங்களில் சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் ஏழரை சனி காலமாகும். கோச்சாரத்தில் சனி அஷ்டாஸ்தானம் எனும் எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது அஷ்டம சனி என்று கூறுவர். தயவு செய்து கமெண்டில் ஜாதகத்தை பதிவிட்டு பலன் கேட்காதீர்கள். டோட் சந்தேகங்கள் ஆலோசனைகளுக்கு மேற்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும். முனைவர் த ப மோகனசுந்தரம்.